அட, இவ்வளோ நாள் இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியாமல் போச்சே. வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான புது புது கிச்சன் டிப்ஸோட உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? அருவாமனையெல்லாம் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ப் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து சிம்பிளாக நம்ம வீட்டிலே எப்படி ஷார்ப் பண்ணுறது அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குளவிக்கல், இடிகல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த குளவிக்கல்லை இஞ்சி தட்டுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். இதை எடுத்து இந்த மாதிரி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராகவே ஷார்ப் ஆகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருவாமனையோட ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி ஷார்ப் பண்ணுறதுனால நம்மளுக்கு சாணம் முடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஷார்ப் கிடைக்கிது. அருவாமனை மட்டும் இல்லைங்க, நீங்கள் கத்தி எல்லாமே நீங்கள் ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த கல்லில் நீங்கள் ஷார்ப் பண்ணுறதுனால ரொம்பவே ஈஸியாக நம்மளுக்கு ஷார்ப் ஆகுது. இப்போ பாருங்கள், இப்போ நான் ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன், எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குன்னு. ஸோ நம்ம தொடையிலே நம்மளுக்கு தெரியும் ஷார்ப்பாக இருக்குது. மறந்துடாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ரிவ்யூவை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரோஸோட காஞ்ச இதழ்கள் வந்து நம்ம கடையிலையுமே கிடைக்கும், இல்லை நம்ம வீட்லேயுமே இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கலாம். பொதுவாகவே இந்த ரோஜாப்பூ இதழ்களை நம்ம பிரியாணிக்கு வந்து ஃப்ளேவர்க்காண்டி யூஸ் பண்ணுவோம். அதே போல் தான் டெய்லி குடிக்கக்கூடிய டீ தூளில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த ரோஜா பூவோட ஃப்ளேவர் இறங்கி டீ இன்னுமே குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க.
நம்ம
ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம
நார்மலாக குடிக்கிற டீக்கும் இந்த டீக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் நிறையாவே இருக்கும். இதோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இனி ரோஜா பூ இதழ்களை இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு தொடப்பத்தில் தான் வந்து நம்ம ஒற்றை அடிப்போம்.
தொட
அதுலேயுமே வந்து ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி, பீரோக்கு பின்னாடி, பீரோக்கு கீழே இதுலலாம் வந்து நம்ம ஒற்றை அடிக்கையில் இந்த தொடப்பத்தில் உள்ள இந்த தோகையெல்லாம் நம்மளுக்கு கொட்டிடும். அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பிள்ளைங்களோட பழைய சாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த தொடப்பத்தில் இப்படி போட்டுட்டு இதோட ஒரு ரப்பர் பேண்டு வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பீரோ கீழே, ஃப்ரிட்ஜுக்கு கீழே, ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இந்த மாதிரி நம்ம தொடப்பத்தை வச்சு ஒற்றை அடிக்கிறனால ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். தொடப்பத்துக்குமே எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. ஃபேனில் உள்ள தூசியை கூட ஈஸியாக தட்டி விட்டுடலாங்க. இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாச்சும் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா எப்போதுமே சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மறந்துடாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்துச்சி ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் இன்னும் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸை இன்னும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுவேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து உப்பு பூத்த மாதிரி இதில் உள்ள மஞ்சள் கரையெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறையவே இருக்கும். நம்ம பாத்திரம் தேய்க்கல நல்லாவே அழுத்தி தேய்ச்சிருப்போம். ஆனால் இருந்தாலுமே இந்த மஞ்சள் கரை வந்து சில டைமில் போகாது. இதை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா, பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இது கொஞ்சம் கொதி வர போகையில் நம்ம விம் லிக்விட் இருக்கும் இல்லையா, அந்த விம் லிக்விடோ இல்லை கொஞ்சமாக ஒரு ரூபா ஷாம்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக விட்டுட்டு அது நல்லா கொதி வர அளவுக்கு விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வரையில் இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. எல்லா இடத்துலையுமே ஷேக் பண்ணி விடுங்க.
நீங்கள் நிறைய தண்ணி வச்சு கூட நீங்கள் செய்ய வேணாம். கொஞ்சமாக தண்ணி வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சாவே போதும். அதில் உள்ள மஞ்சள் கரையெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் செஞ்சாவே போதுங்க, உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். இந்த தண்ணியை அப்படியே ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதிலேயே இந்த தண்ணியிலே அப்படியே ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா பளிச்சுன்னு வந்து உங்களுக்கு ஆயிருங்க. அந்த மஞ்சள் கரை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம
நான்வெஜ்லாம் சமைச்சிட்டு மஞ்சள் கரை இல்லை இந்த ஸ்மெல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் அந்த அரிசி பருப்பு இதிலெல்லாம் வந்து நம்ம வண்டு பூச்சி வைக்காமல் பார்க்குறது ரொம்பவே நம்மளுக்கு சேலஞ்சிங்காக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வரமிளகா, 5-6 மிளகு, 5-6 கிராம்பு, இதை வந்து ஒரு பேப்பரில் நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி மடித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து ஊக்கோ இல்லாட்டி ஒரு குச்சியோ வச்சு நம்ம சின்ன சின்ன ஹோலாக போட்டு எடுத்துக்க போகிறோம். குட்டி குட்டி ஹோலாக போட்டுக்கோங்க. ஸோ ஊக்க வச்சு நல்லா போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அரிசிக்குள்ளே வைக்கிறதுனால நம்மளுக்கு வண்டு பூச்சி எதுவுமே வராது. மெயினாக நம்மளுக்கு பச்சை அரிசிலலாம் ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து வண்டு பிடிச்சிரும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டு வரவே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா ஹோல்லாம் நிறையா போட்டுட்டு அரிசியில் நடுப்பகுதியில் அழுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வண்டு பூச்சி வராமல் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம வாங்கக்கூடிய நிலக்கடலையில் நம்மளுக்கு தோல் உரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை எப்படி ஈஸியாக உரிக்கிறது தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஒரு பேனில் வந்து இந்த மாதிரி நிலக்கடலையை போட்டுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எதுக்கு இப்படி வறுக்கிறோம் அப்படின்னா, அந்த தோல் வந்து நல்லா நம்மளுக்கு தனியாக காஞ்சி வந்தால் தான் நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு ரிமூவ் பண்ண முடியும். அதனால இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய வலை பேக்கில் வந்து நம்ம கொட்டி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கோங்க. கை பொறுக்கிற சூட்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இந்த சூட்லேயே நம்மளுக்கு நல்லா ரிமூவ் ஆகி வரும். ரொம்பவே ஆற வச்சிடாதீங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் ஆற வச்சுட்டு கீழே வந்து இந்த மாதிரி அரிகரண்டி இருக்கும் இல்லையா, நம்ம வடகம் வறுக்கிற அரிகரண்டி, அதை வந்து கீழே வச்சுட்டு இந்த வலை பேக்கை வந்து மேலே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா அதில் உள்ள தோல்லாம் நல்லா ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து எல்லா கடலையும் சிந்தாமல் ஒரே இடத்துல ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே வந்து வெறும் தோல் மட்டும்தாங்க இருக்கும். நம்மளுக்கு வந்து கையில் வந்து பிசைகிறதுனாலே ஈஸியாக நம்மளுக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். உடனே இந்த டிப்பை போய் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவ்வளோ தோல் வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம தோல் உரிச்ச கடலையை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். தேங்காய் சட்னிக்கு பொட்டுக்கடலைக்கு பதிலாக நிலக்கடலை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த பேனாவோட ரீஃபில் வந்து தொலைஞ்சிருச்சு, இந்த மூடி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த மூடியில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த கட் பண்ண பார்ட்லேயுமே ஒரு சின்ன ஹோல் போட்டு எடுத்துக்கிறேன். இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு தோலுக்கு பட்டன் இல்லை, நம்ம அவசரமாக எங்கேயாச்சும் கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம காதுக்கு பின்னாடி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்கவே வேணாங்க. இது வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால நம்ம காதுக்கு பின்னாடி போட்டிருக்கிறது தெரியவே தெரியாதுங்க.
இது
அடுத்த டிப் பார்க்கலாமா? இந்த மாதிரி வந்து ரிமோட்டில் வந்து நம்மளுக்கு கையில் நகை விட்டினப்பெல்லாம் இந்த மாதிரி ரிமோட்டில் வந்து பேட்ரி ஏதாச்சும் எடுக்கணும், ரிமோட் எதுவும் ஒர்க் ஆகலை அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேட்டரியை வந்து லைட்டாக வந்து ஷேக் பண்ணி இழுத்து பிடிச்சிட்டு நம்ம ஊக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக எடுத்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம
கையில் நகை இல்லாதப்ப இந்த மாதிரி நம்மளுக்கு பேட்டரி எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்காக இந்த டிப்பை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உடனே போய் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு. அடுத்த டிப் பார்க்கலாமா? இந்த மாதிரி சேரை வந்து நம்ம குழந்தைங்க வந்து விளாட்றேன் அப்படின்ட்டு இதை ஃபுல்லாகவே இழுத்துகிட்டே இருப்பாங்க. இதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப சவுண்டாக இருக்கும். ஸோ இது வந்து இப்படி மூவ் பண்ணுறதுனால நம்மளுக்கு சவுண்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி காலில் வந்து நம்ம பழைய சாக்ஸை வந்து நம்ம 4 கால்கள்லையுமே வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிள்ளைங்க விளையாண்டாலும் அதை இழுத்தாலுமே வந்து சவுண்டு வராது.
நான்
இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் கட்டில்லாம் வந்து நம்மளுக்கு சின்னதாக மூவ் ஆகுது, நம்மளுக்கு வந்து அதனால சவுண்டு வருது அப்படின்னீங்கன்னா அந்த கட்டிலோட கால்லையுமே வந்து இந்த மாதிரி வந்து சாக்ஸை மாட்டி விட்டுக்கலாம். மாட்டினதுக்கப்புறம் நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட இதில் வந்து சவுண்டே வராதுங்க. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாமா?
அம்மா
சிசர்ஸ்லாம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து இந்த ஷார்ப்னஸ் குறைஞ்சிரும். அந்த ஷார்ப்னஸ் அதிகப்படுத்துறதுக்கு இதுவரை நிறைய டிப்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். இப்போ வந்து நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சில்லற காயின்ஸ் இருக்கு இல்லையா, 5 ரூபா காயின், 2 ரூபா காயின் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம ஷார்ப் பண்ணுறதுனால கத்திரிக்கோல் வந்து இன்னும் நல்லா ஷார்ப் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன் இந்த மாதிரி வெட்டுதுன்னு. இதுவே நான் இன்னொரு கத்திரிக்கோல் வந்து வெட்டி காமிக்கிறேன். இது வந்து கட் பண்ணலை. இதையுமே வந்து நான் நல்லா ஷார்ப் பண்ணுறேன். ஷார்ப் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா ரிசல்ட் கொடுக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி திருப்பி நல்லா ஷார்ப் பண்ணுங்கள், தேய்ச்சி விடுங்க. இப்போ நம்ம இப்படி தேய்க்கிறதுனால நல்லா நம்மளுக்கு ஷார்ப் கிடைக்கிது. ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து கட் பண்ணாத இந்த கத்திரிக்கோல் வந்து இப்போ எப்படி கட் பண்ணுதுன்னு கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக வாஸ்லினும் அது கொஞ்சம் கூடவே வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் எடுத்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆனதுனால திருப்பியும் உங்களுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கேன். ஸோ இது ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் வந்து ஓரளவு கொஞ்சம் பந்து மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த காட்டனை வந்து இதில் டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம வீட்டில் மரக்கட்டில், மரக்கதவு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே பளிச்சுன்னு ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு நம்ம எப்போயுமே தொடப்போம் இல்லையா, இனிமேல் தண்ணி துடைக்கிறதுக்கு போதுக இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே சேஃப்டி. நம்ம மரக்கட்டிலுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் எப்படி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்குமே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ அந்த பஞ்சிலேயே நம்மளுக்கு வந்து எல்லா அழுக்குமே வந்துருங்க. மஸ்ட் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கைலி லுங்கி வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் பழசாகி இல்லை ஏதோ ஒரு சின்ன இடத்துல தையல் விட்டு போய் இருக்கிறத வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லுங்கி கைலி வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் ஸோ கிழிஞ்சதோ ஏதோ நம்ம வச்சுருப்போம் இல்லையா, இதை வந்து தூக்கி போடாமல் ரீயூஸ் ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு தளவு ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த மாதிரி கொசுவை மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ ஃபுல்லாகவே கொசுவை மாதிரி எடுத்துகிட்டு நம்ம ரப்பர் பேண்டோ இல்லை வந்து ஒரு கயிறோ நூலோ வச்சு நல்லா டைட்டாக கட்டிடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் ஓப்பன் ஆகும், ஒரு பக்கம் க்ளோஸ்டாகவும் ஆயிரும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெட் கிரைண்டர் இருக்கும் இல்லையா, கிரைண்டர் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து இது கவராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போதுமே மாவெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு துணியை வச்சு நார்மலாக நம்ம மூடி வச்சுட்டு வருவோம். இல்லை வந்துட்டு நம்ம அடுத்த தடவை மாவு அரைக்க போகையில் நம்மளுக்கு வந்து அதிகமான மண் தூசியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணுறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து அந்த முடிச்சை வந்து நம்ம வெளியவோ இல்லை நீங்கள் பெரட்டி கூட உள்ளே வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விடலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கவராக மாறிடுச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குன்னு நினச்சிங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஒரு கவர் மாதிரி பண்ணியாச்சு. நம்ம எப்போல்லாம் மாவு அரைக்கிறோமோ அரைச்சி முடிச்சு நம்ம குழவிக்கல் எல்லாத்தையுமே கழுவி ஓரளவு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு லிக்விட் கவர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ரீயூஸ் தான் பண்ண போகிறோம். இதை வந்து நான் எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன் சுற்றியுமே. ஸோ நான் கட் பண்ணுறது ஃபுல்லாகவே பாருங்கள். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் வந்து இந்த மாதிரி லிக்விட் கவர்ஸ் ஐடியாஸ்லாம் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க என்னோடய சேனலில் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி லிக்விட் கவர்ஸை வந்து நீங்கள் இருந்தாலுமே தூக்கி போடாதீங்க. ஸோ இதில் நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதையுமே நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குடும்ப தலைவிகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சாவே போதும், நிறைய ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 செகண்ட் அதை பார்த்துட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து நிறைய ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இனிமேல் எந்த ஒரு பொருளையுமே தூக்கி போடாமல் அந்த பொருளை வந்து நம்மளே ரீயூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் டோரில் இருக்கும் இல்லையா செல்ஃபெலாம் சின்ன சின்ன ரேக் இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் வந்து நம்ம ஷீட்டாக யூஸ் பண்ண போகிறோம். ஆன்லைனில் நம்ம வந்து கவர்ஸ் வாங்குவோம், ஃப்ரிட்ஜோட அந்த செல்ஃப் கவர்ஸ் வாங்குவோம். அதுக்கு வந்து அந்த ரேக்குக்குள்ள கவர்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க, டோருக்குள்ள கவர்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது இல்லையா. அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம லிக்விட் கவர்ஸ் வந்து ரீயூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லா ரிசல்ட் தருங்க. டோரில் உள்ள ரேக்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சமாக ஒரு பருப்பு சிந்தினாலுமே நம்மளுக்கு அடுத்தடுத்த ரேக்ஸுக்கு வந்து அப்படியே வந்து கொட்டும். நம்ம இந்த மாதிரி வைக்கிறதுனால இதில் சிந்துனாலுமே இந்த கவர்லேயே நம்மளுக்கு கலெக்ட் ஆகிக்கும். சில டைமில் நம்மளுக்கு இந்த ரேக்லேயே ஏதாவது ஒரு கலர், ஃபுட் கலரோ ஏதோ வந்து நம்மளுக்கு சிந்துச்சு அப்படின்னா இந்த ரேக்லேயே ஒட்டிக்கும். ஸோ அந்த கலர் ரிமூவ் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அளவெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வெளியே வச்சு கூட நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம எப்பயும் நார்மலாக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மாட்டுவோம் இல்லையா, அப்போதைக்கு இந்த மாதிரி லிக்விட் கவர்ஸை வந்து நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கிராசரி ஐட்டம்ஸ் அடுக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜு பார்க்க க்ளீனாகவும் ரொம்பவே யூனிக்காகவும் இருக்குங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்க்கலாமா? எப்பயுமே நம்ம பாத்திரம் தேய்க்கையில் இந்த மாதிரி காப்பி பாத்திரம் இருக்கும் இல்லையா, டீ போட்ட பாத்திரம்லாம், இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு கடைசியாக விளக்குவோம். இனிமேல் இப்படி பண்ணாமல் நான் சொல்கிற டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இதை நல்லா கழுவிட்டு அதில் உள்ள தீத்தூள் எல்லாத்தையுமே வடிகட்டி குப்பையில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்திரத்தை ஒரு அலசு அலசிட்டு பக்கத்துலேயே இந்த மாதிரி நீங்கள் இதில் கவிழ்த்து வச்சுட்டு மீதி பாத்திரத்தை எல்லாத்தையுமே நீங்கள் கழுவி எடுத்துட்டு கடைசியாக கழுவையில் இந்த பால் பாத்திரத்தை கழுவணும் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துருங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த டிப்பு தெரியாது, மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஊற வைக்கையில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பால் காய்ச்சின அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைப்போம். நம்ம அதுக்கு மேலே வந்து பால் பொங்கி வந்திருக்கு அப்படின்னா அந்த இது இடம் வந்து நம்மளுக்கு காஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ அப்போதைக்கு நம்மளுக்கு கழுவுறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக அலசிட்டு நம்ம கவிழ்த்து வைக்கிறதுனால நம்ம கவிழ்த்து வைக்கையில தண்ணி வடிகிறப்ப எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு வந்து ஊறி வரும். அதனால நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக கழுவுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இந்த பவுலில் வந்து விம் லிக்விட் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அதோட ஒரு சூடம் கற்பூரம் வந்து நல்லா நுணுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் எல்லா கரண்டியை வச்சு கலந்துக்கிறதுனாலும் கலந்துக்கலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ப்ரே வந்து நம்மளுக்கு கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லி ரொட்டீனாக வந்து நைட்டில் வந்து இந்த ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான எறும்போ கரப்பான்பூச்சியோ வந்து நம்ம கவுண்டர் டாப்பு கிச்சனில் வந்து அதிகமாக இருக்காது. ரொட்டீனுக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம டீப் க்ளீனிங் பண்ணையிலையுமே நம்ம இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம அப்படியே ஊற்றி கூட நம்ம நல்லா ஃபுல்லாகவே கவுண்டர் டாப்பை தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக ஸ்மெல்லுமே நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணுறதுனால நிறையவே ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஃபுல்லாக நீங்கள் வச்சு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்து நம்ம கழுவுனோம் அப்படின்னா எறும்பு பல்லி எதுவுமே வந்து நம்ம அடுப்புக்கிட்ட வந்து வரவே வராதுங்க. நம்மளுக்கு மஞ்சத்தூளுக்கும் அந்த கற்பூரத்துக்குமே வந்து அந்த ஸ்மெல்லுக்கே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக வந்து கழுவிட்டு காமிக்கிறேன். கிச்சன் வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குங்க. டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த டிப்பு வந்து மிக்சி. நம்ம மிக்சி வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க.
இதுக்கு
வந்து கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சி ஃபுல்லாகவே தூவி விடுங்க. கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கிட்டு உப்பையும் தொட்டுட்டு ஃபுல்லாகவே நீங்கள் மிக்சியில் வந்து அப்ளை பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா ஊறட்டும். இதுக்கப்புறம் வந்து நம்ம பழைய ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வச்சு நீங்கள் ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்தீங்கன்னா சின்ன ஆயிருங்க.
பளு
ஸோ இதுக்காண்டி நம்ம வேறு எதுவுமே பேக்கிங் சோடாவோ இல்லை நம்ம எலுமிச்சம்பழமோ எதையுமே நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. இது ஒன்று இருந்தாவே போதும். ஜஸ்ட் நம்ம உப்பு சால்ட்டை மட்டும் வச்சு நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம்.
தூள்
ஸோ இதை வந்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும்.
இது
நல்லா தேய்ச்சி விட்ட கையோட நம்மளுக்கு ஒரு ஈர துணியை நல்லா நனைச்சிட்டு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இறுக்க புழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இதை
வச்சு நம்ம ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம நல்லா ஈரம் இல்லாத கிளாத்தாக எடுத்து நம்ம ஃபுல்லாக தொடச்சி விட்டு எடுத்தோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆயிருங்க மிக்சி.
இனி.
கை வலிக்க தேய்க்கவே வேணாங்க. ரொம்பவே ஈஸியான டிப்ஸு, மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் அண்ட் ஷேர் வந்து இன்னும் எனக்கு மோட்டிவேட் பண்ணும். புது புது டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணுவேன். முடிஞ்ச அளவு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.